அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெறுகின்ற மருத்துவர் நாமும் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். இன்றும் எங்களோடு உளவியல் நிபுணர் ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்கள் டென்மார்க்கிலிருந்து இணைந்து கொண்டிருக்கின்றார். பல வாரங்களாக இந்த உளவியல் சம்பந்தப்பட்ட படிமனையில் ஒவ்வொரு படிமனையாக கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே வணக்கம் ஐயா கதிர்காம ஸ்ரீ,
ஓம் ஓம் வணக்கம் வணக்கம்.
உங்களை இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. உண்மையிலேயே மக்களுக்கு தேவையான பல விடயங்களை உளவியல் ரீதியாக மன நல ரீதியாக சொல்லி வருகின்றீர்கள். அந்த வகையிலே பல விடயங்களை பேசியிருந்தாலும் நாங்கள் ஆரம்ப நிலை தொட்டு ஒவ்வொரு படிமனையாக நாங்கள் பல விடயங்களை பேசி வருகின்றோம். சிறுவர்களிலிருந்து, சிறப்பு குழந்தைகளிலிருந்து, பள்ளி காலங்களிலிருந்து, பள்ளி காலத்திலிருந்து மேல் படிப்புக்கு வந்து, மேல் படிப்புக்கு பின் வேலை வாய்ப்பு, காதல் என்கின்ற பகுதிகள் நிற்கின்றோம். இன்று நாங்கள் ஆக இந்த படிப்புத்துறை சம்பந்தமாகவும் இவர்கள் பற்றியும் பேசியிருக்கின்றோம். இவர்களின் காதல் திருமணத்தின் பின் ஏற்படுகின்ற உளவியல் நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும்?
இருபத்தி மூன்று வயதுக்கு மேற்பட்ட காலம் என்று சொல்லி நாங்கள் இதில் எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வயது காலகட்டங்கள்ல தொழிற்கல்வியோ பல்ல கல்வியோ முடிச்சு தொழிற்சந்தைக்கு கால் வைத்து போன காலம். தொழிற்சந்தையை கால் வைத்து கொண்டு போகிற நேரத்திலே வந்து தங்களோட திருமணம் திருமணம் செய்யும் விடயங்கள் அல்லது குடும்பத்தை அமைத்தல் விடயங்களை பிற்போடுகிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற காரணம் வந்து நாங்கள் இன்னும் பொருளாதார ரீதியாகவோ சொந்த காலில் நிற்கிற அளவுக்கோ இன்னும் ஸ்திரமா வரவில்லை. ஏனென்று சொன்னா எங்களுக்கு கிடைத்த வேலை வந்து இப்ப தற்காலிகமாக மூன்று வருஷம் நாலு வருஷம் இதுகளுக்கு தான் கிடைச்சிருக்கு. நிரந்தரமான வேலையாக கிடைப்பதற்கும் அல்லது அதற்கு மேல சில படிப்புகளை மேலதிக படிப்பை படிச்சு அந்த வேலையை நிரந்தரமாக்குறதுக்கும் எங்களுக்கு இன்னும் மூன்று நாலு அஞ்சு வருஷங்கள் எடு தேவைப்படுகின்றது. அதனாலே அந்த காலங்கள் முடிந்த பிறகு திருமணங்களை செய்வோம் அல்ல நிறுவனத்துக்குள்ள வருவோம் என்று சொல்லி, அது ஆம்பளை பிள்ளைகளா இருக்கலாம் பொம்பளை பிள்ளைகளா இருக்கலாம், பொதுவாக அதை பிற்போடுற தன்மைகள் உருவாகி கொண்டு போறதை நாங்கள் இங்க பார்க்கின்றோம். ஆனா இப்ப இந்த இந்த காலகட்டத்திலே வந்து மிக நுட்பமான ஒரு விஷயத்தை நான் வந்து வெறும் தமிழ் பெற்றோர் தமிழ் பிள்ளைகளுக்கு இடையில மாத்திரமல்ல, இந்த அகதியா வந்த மக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில வந்து ஒரு பெரிய ஒரு முறுகல் நிலை, ஒரு இரகசியமான ஒரு முறுகல் நிலை இந்த ரெண்டு சந்ததிக்கும் இடையில இருக்கிறத நான் பல தடவை என்னுடைய தொழில் அனுபவத்திலே கேட்டிருக்கிறேன், அதை பற்றி வேலை செய்திருக்கிறேன். ஆனபடியால் அதையும் கொஞ்சம் தொட்டு சொல்லலாம் என்று நான் இதுல எதிர்பார்க்கிறேன். இதுல ரெண்டு சந்ததிக்கு இடையில, அதாவது இப்ப முதலாவது அகதியாக வந்த முதலாவது சந்ததிக்கும் அவர்களோடு சேர்ந்து வந்து, ஏன்னா பல பிள்ளைகள் வந்து பெற்றோரோட எட்டு வயது, பத்து வயது, நாலு வயது, மூன்று அதுல அங்க ஊர்லயே பிறந்து சேர்ந்து வந்தவர்கள் இல்லையோ, அந்த மாதிரியான பிள்ளைகள் இங்க வந்து இங்கத்தைய பாடசாலைகள்லயே படிச்சு இப்ப பல்கலைக்கழகம் எல்லாம் முடிச்சு வந்துட்டார்கள். அது ஒரு வகையான குரூப். அதுக்கு அடுத்தது வந்து தாய்மார்கள் வந்து திருமணம் மூன்றாம் நாட்டிலே போய் செய்து என்று சொன்னா, இங்க அகதியா வந்த இளம் பையங்கள் நாங்கள் வந்து கன பேர் வந்து சொந்த நாட்டுக்கு போக முடியாதுன்னா அகதி அந்தஸ்து. அப்ப அந்த அகதி அந்தஸ்தின் பிரகாரம் நாங்கள் சொந்த நாட்டுக்கு போய் திருமணம் செய்து கொண்டு வர முடியாது. அப்ப அதனாலே அந்த காலகட்டத்திலே வந்து ஒரு மூன்றாவது நாட்டுக்கு, இந்தியாவுக்கோ மலேசியாவுக்கோ சிங்கப்பூருக்கோ ஏதாவது ஒரு அயல் நாடுகள்ல உள்ள நாடுகளுக்கு தான் அந்த பெண் பிள்ளைகளை அவர்களுடைய குடும்பங்களோடையும் தன்னுடைய சொந்தக்காரர்களோடையும் சேர்த்து அந்த நாடுகளுக்கு கூப்பிட்டு திருமணம் செய்து இங்க கூட்டிக் கொண்டு வந்த சந்தர்ப்பங்கள்லாம் எங்களோட ப பழைய வரலாறு. அப்ப அந்த பழைய வரலாறுகளுக்கு ஊடாக பல கணவன் மனைவிமாருக்கு இங்கதான் பிள்ளைகள் பிறந்து இந்த நாடுகளிலே தான் பிறந்து வளர்ந்து இன்றைக்கு பெரிய ஆக்களா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயது அல்ல அதுக்கு மேற்பட்ட வயதுகளுக்கு இப்ப வந்திருக்கிறார்கள், இருபத்தெட்டு முப்பது வயதுக்கு வந்திருக்கிறார்கள். இப்ப இந்த பிள்ளைகளை பொறுத்தவரையில வந்து நாங்க தமிழ் தமிழ் ஈழத்திலே இருந்து வந்து எங்களுக்கு வந்து தமிழ் ஈழத்திலே நடந்த பல விடயங்கள் வந்து அவர்களுக்கு இப்போ ஞாபகம் இல்லை. சில பிள்ளைகள் இங்கே இந்த நாட்டிலே பிறந்தபடியாலே தமிழ் ஈழத்திலே என்ன நடந்து தன்னுடைய பெற்றோர்கள் வெளிநாட்டுக்கு வந்தார்கள், வர்றதுக்கு என்ன காரணமா இருந்தது, அந்த யுத்தத்தின் அகோரங்கள், யுத்தத்தின் வேதனைகள், யுத்தத்தின் பிரச்சனைகள், இவைகள் எதுவுமே அவர்களுக்கு தெரிவது கிடையாது. அவர்கள் இப்ப சில வேளையில சின்ன வயதுல எட்டு வயது ஆறு வயது அஞ்சு வயதுல வந்த பிள்ளைகளுக்கும் கூட அது ஆழ்மனதுல இருக்கும், நினைவுக்கு அந்த நினைவுகள் இதுகள் வந்தது கிடையாது. ஏன்னு சொன்னா இந்த நாடிலே வந்து வலு சொகுசாக வலு இன்பமாக வலு மன விருப்பத்தின்படி வாழ்க்கையை அமைச்சு கொண்டு வாழ்ந்து கொண்டு வளர்ந்து கொண்டு போகக்கூடியதாக இருந்தபடியால அந்த பழைய தூரமான இல்ல வேதனையான விஷயங்கள் வந்து அந்த ஞாபகம் என்று சொல்லப்படுற அந்த மெமரி, அந்த ஞாபகத்திலே வந்து அது ஓரங்கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டு போய் இருக்கும். சில பிள்ளைகளை பொறுத்தவரையில சில நேரங்கள்ல பாது இருந்துட்டு நல்ல ஆழமான நித்திரைக்கு போகும்போது அது சம்பந்தப்பட்ட கனவுகள் இதுகள் எதுன்னு வரலாம். அல்லது இப்ப பெற்றோரோட சேர்ந்து தமிழ் செய்திகளை பார்க்கும்போது அதுகிலே கதைக்கப்படுற பார்க்கப்படுற சில யுத்த அனுபவங்கள் சில பேருக்கு அது நினைவுக்கு வரலாம். மற்றபடி அது வந்து மிக ஆழமான மனதுல அவர்களுக்கு தடை இல்லாத ஒரு சந்தர்ப்பத்துல தான் இருக்கு இருக்கிறது. அதே நேரத்துல இங்க வந்து பிறந்த பிள்ளைகளுக்கு வந்து அது வந்து இன்னும் பெரிய பாதிப்பு இல்லாத முறையில தான் இருக்கிறது. அப்ப அந்த பிள்ளைகளை பொறுத்தவரையில வந்து யுத்த வேதனைகள் இதுகள் எதுக்குமே தெரியாத முறையிலே தான் வளர்ந்து வாழ்ந்து வளர்ந்து கொண்டு வருகிறார். அப்ப அந்த பிள்ளைகளுடைய இப்ப உதாரணமாக அதை நாங்க பெரிய வித்தியாசத்தை நாங்க வந்து பார்க்கலாம் என்னன்னு சொல்லி சொன்னா, இங்க பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் வந்து அவர்களுடைய மொழியாற்றல், இங்கத்திய மொழியாற்றல் இங்கத்திய மொழியாற்றல் இதுகள் எல்லாம் வந்து மிக அதிகமாக இருக்கின்றது. சில இடத்துல நாங்க பெற்றோர் எல்லாருமா சேர்ந்து கூட்டாக இயங்குறபடியால இங்க பிறந்திருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு எங்களோட தாய்மொழியையும் கற்பிக்கிறோம். அந்த தாய்மொழியையும் நாங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் கற்றுக்கொள்ளணும், நீங்க வந்து இரண்டு மொழியை சேர்ந்த மக்கள் ஆனபடியால ரெண்டு மொழியிலையும் நீங்க பாண்டித்யம் அடைய வேணும் என்று சொல்லி பல பெற்றோர்கள் இவை எல்லாருமா சேர்ந்து கூட்டு முயற்சியால அந்த தாய்மொழிகளையும் பல பேருக்கு கொடுத்து வச்சிருக்கோம். அதுக்காக எல்லாருக்கும் கிடைச்சதுன்னு இல்லை. ஏன்னா சின்ன சின்ன நகரங்கள் அல்லது இந்த யுத்தங்களை விரும்பாம வெறுப்போட இருப்பவர்கள் ஒரு பகுதியினர் எங்கட தமிழ் வட்டத்திலே இருக்கிறார்கள் இல்லையா. இப்ப அவர்களை பொறுத்தவரையில அவர்கள் வந்து நினைக்கிறார்கள் என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் வந்து ஒரு நரகமான வாழ்க்கை உள்ள ஒரு நாட்டில இருந்து இங்க சொர்க்கமான நாட்டுக்கு நாங்கள் இங்க வந்துட்டோம். இப்ப எங்களுடைய சந்ததிகள், எங்களோட பிள்ளைகள், இவைகள் எல்லாருமே இந்த சொர்க்க நாட்டில வந்து சொர்க்க நாட்டிலே வாழ தெரிந்தா போதும், இந்த நாட்டில வந்து வாழ்ந்து வளர்ந்து அவர்கள் நிகழ்கால எதிர்காலத்தை இங்கேயே பா பாவிச்சு கொண்டா போதும் என்ற ஒரு சிந்தனை உள்ள ஒரு மக்கள் இருக்கிறார்கள். ஒரு சமாந்தரமாக மற்ற அநேகமான மக்கள் இருக்கிறார்கள். இப்படித்தான் இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய சொந்த மண், சொந்த வேர், சொந்த விடயங்களை மறக்கக்கூடாது. அதை நாங்க பிள்ளைகளுக்கு முற்றுமுழுதாக திணிக்காம, நூறு வீதம் அதை திணிக்காம எங்களால முடிஞ்ச அளவுக்கு அவர்களுக்கு ஒரு முப்பது வீதமோ நாற்பது வீதமோ ஐம்பது வீதமோ அதை நாங்க வந்து அடிப்படையாக கொடுக்க வேண்டியது பெற்றோர்களுடைய அல்லது எங்களோட சமூக நலன் விரும்பிகளுடைய கடமை. அப்ப அந்த சமூக நலன் விரும்பிகள் இவைகள் எல்லாருமா சேர்ந்து ஒரு கூட்டாக இயங்கும் போதுதான் அந்த விஷயங்கள் பல இடங்களில ஒப்பேறி இருக்கிறது. அதனால இன்றைக்கு நாங்க இப்ப ரெண்டாயிரமாம் ஆண்டு அல்ல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகள்ல வந்து அதை மிக ஆச்சரியமாக அந்த பெறுபேறுகளை பார்க்கிறோம். அந்த பிள்ளைகள் மிக அழகாக தமிழ்லையும் பேசுகிறார்கள். அதே நேரத்துல ஜெர்மன் டோச்சில கதைக்கிறார்கள், டென்மார்க் டேனிஷ் இந்த மொழியில, ஆங்கில, இப்ப மூன்று நான்கு மொழியில பாண்டித்யம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் இல்லையோ. அப்ப அந்த விஷயங்கள்ல வந்து அந்த தமிழ் மொழியையும் அவர்கள் வந்து விட்டு விடாம பாண்டித்யம் உடையவர்களாக இருக்கிறார். இந்த இடத்திலே தான் இந்த பெற்றோரை பொறுத்தவரையில வந்து அவர்களுக்கு வந்து தங்களோட தாய்மொழியை தவிர மற்ற மொழி வந்து மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. அப்ப இதனாலே பல பெற்றோர்களை பொறுத்தவரையில வந்து வைத்தியர்கள்ட்ட போகும் போதோ அல்லது பெரிய சமூக கந்தோர்கள் இதுகளுக்கு எங்கேயாவது போகும்போதோ முக்கியமான தேவைகளுக்கு தாங்கள் வந்து அதிகாரிகளை சந்திக்கும் போகும்போதோ அநேகமா இந்த பெரிய பிள்ளைகளை தான் ஒரு மொழிபெயர்ப்புக்கு உதவியாக அல்லது அதை அந்த கதைக்கிற பேசுறது விஷயங்களுக்கு உதவியாக கொண்டு செல்லுகிறார்கள். அதுக்கு முக்கியமாக அவர்கள் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். இப்ப உதாரணமா இந்த டென்மார்க்ல எல்லாம் அந்த ஒரு நிர்பந்தம் இங்க வந்து இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னா இங்க டென்மார்க் அரசாங்கம் வந்து இப்ப இப்ப குறைந்த ஒரு எட்டு பத்து வருஷத்துக்கு முந்தின முந்தின காலத்துக்கு முதல் இங்க வந்து ஒரு விசேஷமான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு ஆள் வந்து இந்த நாட்டுல வந்து பத்து வருஷம் சுமார் பேச்சுக்கு பேச்சுக்கு சொல்றேன், பத்து வருஷம் இந்த நாட்டுல இருந்துட்டால் அவர் வந்து அரசாங்கத்தின் உதவியோடு பாவிக்கிற மொழிபெயர்ப்பாளர்களை பாவிக்க கூடாது. ஏன்னா அவர் பத்து வருஷம் இங்க இருந்து இந்த மொழியை அவர் கற்கையில என்று சொன்னால் அது அவருடைய பிழை. அப்ப அவர்களுக்கு வந்து இந்த மொழி வந்து நிச்சயமா கட்டாயம் கற்றிருக்க வேணும். அது கற்கவில்லை என்று சொன்னா அவர் தன்னுடைய வைத்தியர்கிட்ட போய் கதைப்பதோ அல்லது முக்கிய அதிகாரிகளை போய் கதைக்கிறதோ அதுக்கு மொழிபெயர்ப்பாளர்களை எடுத்தால் அவர் தான் காசு கட்டணும். உரிய மொழிபெயர்ப்பாளருக்குரிய காசு இதையெல்லாம் அவர்களே கட்ட வேணும் என்று சொல்லி இங்கே சட்டங்களை மிக கடூரமாக மாத்தி வச்சுக்கிறார்கள். இந்த சட்டங்கள் இவைகள் இருக்கிறபடியினால பெற்றோரை பொறுத்தவரையில வந்து பெரிய பிள்ளைகள் வந்து பல மொழிகள்ல பாண்டித்தியம் உடையவர்களாக இருக்கிற இவர்கள் வந்து அவர்களை கூட்டிக் கொண்டே பாவிக்கின்ற தன்மைகள் இருக்கு. அப்ப இந்த இடங்களில வந்து என்ன நடக்குது என்று சொல்லி சொன்னா சிறு பிள்ளைகளுக்கு, அதாவது அவர்களுடைய பிள்ளைகளா இருந்த பிள்ளைகளுக்கு வந்து பெற்றோருடைய பிரச்சனை முழுக்க தெரிகிறது. அது உடல் நிலைமை இருக்கலாம், வீட்டு நிலைமை இருக்கலாம், பொருளாதாரமா இருக்கலாம், சகல விஷயங்களுமே சகல விவரங்களுமே இந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த மொழிய மொழிக்கு உதவி செய்ய போனபடியினாலே எல்லாவற்றையும் நேரடியாக பெற்றோரிடம் இருந்து கேட்டு அதெல்லாம் அவர்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அவர்கள் சிறு வயதிலேயே பெரியவர்களாக உருவாகி விடுற சந்தர்ப்பமும் இந்த சந்தர்ப்பத்துல இருக்கின்றது.
நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் உயர்கல்வியில் படிக்கின்ற போதே இவர்கள் காதலில் ஈடுபட்டிருப்பார். அதனால் ஏற்பட்ட சிக்கல்கள் ஏதாவது உங்களுடைய உளவியல் பணியாற்று காலங்களிலே வந்திருந்ததா?
காதலன் காதலியாக வாழுகிற வாழ்க்கை இந்த சமூகத்துல வந்து வலி இயற்கையாக இருக்கு. அதுல பல பேர் எங்கட பிள்ளைகளை முயற்சி செய்கிறார்கள். முயற்சி செய்கிறார்கள் என்று சொன்னா வெளிப்படையாக அல்ல, வெளிப்படையாக அந்த முயற்சிகளை செய்யாம இரகசியமாக அந்த முயற்சிகளை அவர்கள் செய்து அந்த முயற்சிகள் சில இடத்துல பலிக்க பார்க்குது, சில இடத்துல வந்து பிழையாக போக பார்க்கின்றது. அப்ப இந்த இடங்களிலே அந்த மாதிரியான செயல்பாடுகள்ல இருப்பவர்கள் வந்து சில காலகட்டங்களிலே வந்து எங்களை நாடி வர்றார். இப்ப தங்களுடைய இந்த பிரச்சனையை எப்படி நிறுத்தலாம் அல்லது பெற்றோருக்கு என்ன விதமான முறையில சுமூகமாக தெரிவிக்கலாம். ஏன்னா பெற்றோர்களுக்கு தெரியாமத்தான் பல விஷயங்கள் இதுல நடந்தேறிக்கொண்டு போகிறது. அப்ப அந்த விஷயங்களை பெற்றோருக்கு எப்படி தெரிவிக்கலாம், இப்படியான தேவைகள் அவர்களுக்கு வந்து வருகின்ற போது அவர்கள் வந்து மன குழப்பத்துக்கு ஆளாகிறார். எந்த ஒரு பெரிய திடகாத்திரமா மனுஷனா இருந்தா, எந்த மனுஷனா இருந்தா என்ன, மற்றவர்களுக்கு தெரியாம ஒரு விஷயத்தை இரகசியமாக நாங்க செய்கிறோம் என்று சொல்லி சொன்னாலே இயற்கையான முழு மனிதனாக இயங்குற தன்மை இல்லாம போகுது. ஏண்டா சந்திக்கிற ஆட்கள் அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு இவருக்கு இந்த கதைகளை எப்படி சொல்ல வேணும், என்னத்தை சொல்ல வேணும், என்னத்தை மறைக்க வேணும் என்ற விஷயங்கள் வந்து மனதுல எப்பவும் எழுந்தபடி இருக்கும். எல்லாரோடையும் ஓப்பனாக மனம் விட்டு கதைக்கின்ற தன்மை வந்து இப்படியான இரகசிய விடயங்கள்ல இரகசிய தொடர்புகள் செய்து இருந்ததோ என்று சொன்னா அதுகள் வந்து அவர்களுடைய ஆளுமையை வந்து ஒரு குறைத்து விடும் அல்லது அதை குழப்பி விடும் இல்லையோ. அப்ப இந்த இடத்துல அவர்கள் வந்து சில நேரங்கள்ல வந்து உளச்சோர்வு, டிப்ரெஷன் என்று சொல்லப்படுற இந்த உளச்சோர்வு தன்மைகளுக்கு வர்ற தன்மை நிறைய இருக்கின்றது. பல பிள்ளைகளை பொறுத்தவரையில வந்து சொந்த வைத்தியர்களை, குடும்ப வைத்தியர்களை போய் அணுகி கதைப்பார்கள். இப்படி எனக்கு வந்து சில விஷயங்கள்ல பாடசாலை விஷயங்கள் இதுல வந்து கவனம் எடுக்க இல்லாம இருக்கு, ஞாபகங்கள் குறைவா இருக்கு, சிந்திக்கிற தன்மை குறைவா இருக்கு, வீட்டு பாடங்கள் செய்யற விஷயங்கள் வந்து குறைவா இருக்கு. இப்படியான விஷயங்களை குடும்ப வைத்தியரிடம் சொல்லும் போது அவர்கள் வந்து முதல்ல வந்து அவர்களுக்கு சொல்வார்கள், இப்ப இந்த விஷயத்துக்கு உளச்சோர்வு இதென்று சொல்லி பேர், நீங்க ரெண்டு வகையாக வைத்தியம் செய்யலாம். ஒன்று வந்து மருந்து ரீதியான வைத்தியம் செய்யலாம், அடுத்தது வந்து உளவியல் வைத்தியம் செய்யலாம் என்று அவர்களுக்கு ஆலோசனை கூறுவார்.
பெற்றோருக்கு ஏற்படுகின்ற உளைச்சல் வண்ணம் உங்களுக்கு வந்திருந்தது.
சில இடங்கள்ல வந்து பெற்றோர் பக்கத்தாலேயும் எங்கள்கிட்ட வருகிறார்கள், சில இடங்கள்ல வந்து பிள்ளைகள் பக்கத்தாலேயும் இங்க வருகிறார்கள். ஆனா ரெண்டு பகுதியும் வந்து கூட ஒரு ஆள் ஒரு ஆள் குறைப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள் இல்லையோ. இதுல வந்து நாங்க பெரிய விஷயத்தை அவதானிக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா வந்து சுமூகமாக பெற்றோர் பிள்ளைகள் அல்ல பிள்ளைகள் அம்மா அப்பா அந்த தன்மைகள் வந்து சரியா குறைஞ்சு போயிருக்கு. இப்போ பதட்டமுடையவர்களாகவும், இப்ப உதாரணமாக பல்கலைக்கழக படிப்புகள் இப்படி மேற்படிப்புகளுக்கு தூர நகரங்கள் இதில் போகக்கூடிய வாய்ப்புன்னு நாங்கள் ஏற்கனவே கதைச்சினாங்க. தூர நகரங்கள்ல இருந்து வீட்டுக்கு வருகின்ற காலங்கள் மிக மிக குறைஞ்சு கொண்டு போகும். கூடுதலாக தொலைபேசியிலோ அல்லது பாதி நேரம் இருக்க கதைக்கின்ற தன்மைகளோ இதுகளோ கூடுதலா இருக்கு. ஆனா பெற்றோர்களுக்கு வந்து அவர்களுக்காகத்தான் அவர்கள் வாழ்ந்தவர்கள், தியாகம் பண்ணினவர்கள் இல்லையோ. அப்ப அவர்களுக்கு அது பெரிய கஷ்டமாக இருக்கிறது. பிள்ளை தங்கள்கிட்ட அடிக்கடி அடிச்சு கதைக்க இல்லை, அல்லது ஒன்றை விட்ட ஒரு கிழமையோ அல்லது மாதத்தில் ஒருக்காவோ தங்கள்கிட்ட விசிட் பண்ணி சனி ஞாயிறுகள் வந்து நின்றுட்டு போக இல்லை இதுகள் என்று சொல்லி சொன்னா பெற்றோருக்கு வந்து பெரிய பெரிய கஷ்டமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னா இப்ப பெற்றோர்களை பொறுத்தவரையில வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய விடயம் என்னென்று சொல்லி சொன்னா அவர்கள் வந்து இந்த நாட்டிலே வந்து இந்த பிள்ளைகளுக்காகத்தான் வாழுகிறோம் என்ற ஒரு சிந்தனையோடு உணர்வோடு வாழுகிறார்கள். அதாவது தெளிவாக விளங்கப்படுத்த வேணும் என்று சொல்லி சொன்னா, இந்த பிள்ளைகளின் கல்விக்கும் முன்னேற்றத்துக்குமாக அவர்கள் எந்த விதமான வேலைக்கும் போய் வேலை செய்து பணம் கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை வளர்த்தெடுப்பதற்கு மிக முயற்சி செய்கிறார், கடூரமான முயற்சி செய்கிறார்கள். அது ஆண் பெண் இரண்டு, தாய் தகப்பன் இருவருமே சேர்ந்து. இப்போ ஊர்ல இருந்து நாங்க வரும்போது பெரிய இங்க தொழிற்சந்தைக்கு போகக்கூடிய கல்வியோடு நாங்க வந்த ஆக்கள் வெல் வெல்ல குறைவு. அப்ப இதனால எந்த வேலையையும் செய்து அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுத்து அவர்களை முன்னேற்றி மேல கொண்டு வரதான் அவர்களுடைய முயற்சியாக இருந்திருக்கிறது. அப்ப இதனாலே தான் அந்த பிள்ளைகளுக்கு வந்து இப்ப பெற்றோர்கள் வந்து செய்த முயற்சிகள் வந்து ஆழமாக விளங்குவது. இது இப்ப மற்றாக்கள் மாதிரி அம்மா அப்பாவுக்கு கடமை, அவை தங்களோட வேலையை செய்திருக்கிறேன் அந்த மாதிரி தான் அவர்கள் மேலோட்டமாக சிந்திக்கிறார்கள் இல்லையோ. ஆனா பெற்றோர்களை பொறுத்தவரையில வந்து தங்களுக்கு தேவையான சுகங்களையோ தாங்கள் வெளிநாடுகளுக்கு உலாத்துறதோ மற்றவையோ மற்ற இடங்களுக்கு போ இதுகள் எல்லாத்தையும் ஒருத்து அதுகள் எல்லாத்தையும் சேமிச்சு சேமிச்சுதான் பிள்ளைகளுக்கு முதலிடுறாரு. பெரிய கார்கள், புத்த புது கார்கள் எல்லாம் உதாரணத்துக்கு வேண்டுவது கிடையாது. அவர்களுக்கு விருப்பம் இருந்தாலும் அதுகள் வேண்டுவது கிடையாது. ஏதோ பழைய கார்கள், தங்களோட செலவுக்கு அடங்கக்கூடிய ஒரு கார்கள், பி டிவி எழுதுறது பல பேர் பல சிக்கனமாக வாழ்ந்து கூடுதலான சேமிப்புகளோ பணங்களோ இதுகளை வந்து பிள்ளைகளுக்கு முதலிடுறதை தங்களுடைய ஒரு பழக்கமாக, தங்களுடைய ஒரு வாழ்க்கையின் ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக எடுத்து வச்சு வாழ்கிறார். அப்ப இந்த இடத்துலதான் இப்ப உதாரணமா நாங்க முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த இரண்டாவது சந்ததியினர் இவைய வந்து சில வேளையில அந்த பெற்றோரை வந்து முருகல் நிலை ஏற்படுகின்றது. இந்த பெற்றோர்கள் வந்து இப்ப இருபது இருபத்தஞ்சு முப்பது வயது வந்தாலும் அவர்கள் வந்து தங்களோட பிள்ளை என்ற ரீதியில ஒரு வலு பாசத்தோடு தான் கூப்பிடுவார்கள், கதைப்பார்கள், பேசுவார்கள். ஆனா இப்ப பிள்ளைகளை பொறுத்தவரையில வந்து நாங்க வளர்ந்துட்டோம், இனி நீங்க முடிவெடுக்க இயலாது, நீங்கள் ஒன்றும் கதைக்க இயலாது, பேச இயலாதுன்னு அவர்கள் வந்து தாங்கள் வளர்ந்த ஆக்கள் மாதிரியான தன்மையில அவர்கள் வந்து தங்களோட சுதந்திரம், தங்களோட முடிவு, தாங்கள் தான் எல்லாம் செய்ய வேணும், சிந்திக்க வேணும், தங்களோட வாழ்க்கைக்கு தாங்கள் தான் பொறுப்பு, இனி உங்களோட காசும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நாங்களே உழைக்கிறோம், எங்களுக்கு உழைப்பு தாராளமாக கிடைக்குது என்று சொல்லி அவர்கள் சிந்தனை வேறு ஒரு தளத்துல போய் கொண்டிருக்கின்றது இல்லையோ. அப்ப இந்த இடத்திலே பெற்றோரை பொறுத்தவரையில வந்து பல பல பெற்றோர்கள் மனமுடைஞ்சுதான் வந்து கதைச்சு வைத்தியம் எடுத்துக்கொண்டு போகிறார்கள் இல்லையோ. சொன்னா இப்ப அவர்களை பொறுத்தவரையில வந்து இது என்ன வயது வந்தாலும் பிள்ளைக்கு ஏதோ ஒன்றென்று சொன்னா அவர்கள் தான் கூட துன்பப்படுறார்கள், அழுகிறார்கள், கவலைப்படுறார்கள், இதுகள் எல்லாம் செய்கிறார்கள். அப்ப இந்த விடயங்கள் வந்து இந்த பிள்ளைகள் இந்த இரண்டாம் சந்ததியில ஒரு பகுதி, எல்லாரையும் நான் சொல்ல வரையில, ஒரு பகுதியினர்களுக்கு வந்து அது வந்து ஒரு முஸ்பாத்தியாகவும் அம்மா அப்பாவை கேலி சொல்றதாயும், இவைக்கு வந்து இங்க வாழ தெரியல, ஏன் இவை இங்க வந்தவை, அப்படியான அப்படியான தரக்குறைவான மதிப்பீடுகளை கதையில சொல்லி தாங்கள் பகுடி தங்களுக்குள்ளேயே தங்களுக்குள்ளேயே பகுடி பண்ணி சிரிக்கிற இதுகளாகவும், தங்களோட பெற்றோருக்கு வந்து டொச்சா இருக்கலாம், டெனிஷா இருக்கலாம், ஒழுங்கா உச்சரிக்க தெரியாது, ஒழுங்கா மறுமொழி சொல்ல தெரியாது, இங்க வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வந்து இருக்குன்னு அப்படி அந்த தர குறைவாக அவர்களை மதிப்பிட்டு கதைக்கிற பேசுகின்ற இந்த தன்மைகள் இதுகள் எல்லாம் வந்து பரவலாக அங்கும் இங்குமாக நாங்கள் கேள்விப்படுறோம். இது ஒரு பெண்ணா பெரிய பிரச்சனையாக இல்லை, அங்கும் இங்கும் அது பரவலாக இந்த விஷயங்களை கேள்விப்படுறோம். அடுத்தது வந்து முக்கியமாக இப்ப இந்த இளம் பிள்ளைகள் வந்து பெரிய ஆக்கள் நடத்துகின்ற திருமண வீடுகளோ வேற பொது வைபவங்கள் விழாக்களுக்கோ அந்த இளம் பிள்ளைகள் வர்றது வெல்ல வெல்ல குறைவு. இப்ப காலப்போக்கில அவர்கள் வந்து மிக மிக குறைவாகத்தான் வருகிறார்கள். இப்படியான தமிழ் கலாச்சார விழாக்கள், தமிழ் கலாச்சார விஷயங்கள் இதுகள் எல்லாத்துக்கும் வெல்ல வெல்ல குறைவாக வர்ற தன்மைகள்லாம் இப்ப இருக்கு. அடுத்த வந்து தாங்களே தங்களுக்குள்ள சில சில விழாக்களையோ கொண்டாட்டங்களையோ தாங்கள் வந்து சேர்ந்து செய்கிறது, அதுகள் வந்து அவர்களுக்கு தொடர்ச்சியா அந்த இடத்துல அவர்கள் வந்து இணைஞ்சு குழுவாக இயங்குகிற தன்மைகள் அந்த பக்கத்துல இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து முதலாம் சந்ததிக்கும் இரண்டாம் சந்ததிக்கும் அவர்களுடைய வளர்ந்த முறைகளும் அவர்களுடைய தற்போதைய நிலைமைகளும் பெரிய இடைவெளிய வித்தியாசத்தை கொடுக்கறத நாங்க பல இடத்துல என்னுடைய வைத்திய இதுல அவதானிச்சிருக்கிறேன். இது வந்து வெறும் தமிழ் மக்களுக்கு அல்ல, அதான் நான் இப்ப திரும்ப திரும்ப சொல்றது. இப்ப நான் வேலை செய்த மற்ற நாட்டு அகதி மக்கள்கிட்டையும் இது இந்த பிரச்சனை சேம் பிரச்சனை, இதே மாதிரியான பிரச்சனை அங்க வரலுக்கிட்டையும் இருக்கிறது. இப்ப நான் கூடுதலாக ஆப்கானிஸ்தான், ஈரான், பல பலஸ்தீன், ஈராக், சோமாலியா இப்படி பல பேரோட வேலை செய்யும் போது அவர்களின் பிள்ளைகளோடையும் பெற்றோர்களுக்கும் இடையிலையும் கூட வித்தியாசம் இருக்கு. ஆனா ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னா, தமிழ் பெற்றோர் தமிழ் வட்டத்துக்குள்ளே வந்து அந்த பிள்ளைகளுக்காக விட்டு கொடுக்கிற தன்மை கூட இருக்கு. இப்ப உதாரணமாக மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்து வந்த பெற்றோரை பொறுத்தவரையில வந்து அவர்கள் இன்னுமே வலு கட்டுப்பாட்டோட தான் இருக்கிறார்கள். பெற்றோர் என்று சொல்லி சொன்னா அதுக்கு பிள்ளைகள் திருப்பி கதைக்கு இல்லாத அளவுக்கு அடங்கி போகணும், அந்த கட்டுப்பாடுன்றது கூட. அந்த இதோட ஒப்பிடும்போது எங்கட தமிழ் பிள்ளைகளும் பெற்றோர்களும் எவ்வளவு அழகாக வாழுகிறார்கள். இவ்வளவு விட்டு கொடுப்போம் பிள்ளைகளுக்காக. சில ஆரம்பத்துல முதல்ல சண்டை பிடிப்பார்கள், பிரச்சனை பண்ணுவார்கள். இப்ப இந்த பிள்ளைகள் சொல்ற விடயத்திலே நியாயம் இருந்தா அர்த்தம் இருந்தா அதுக்காக பெற்றோர்கள் வந்து மாறி போறதும் பிள்ளைகள் வந்து மாறி போகின்ற இந்த நுகைவாக, அதாவது ஒருவர் சொல்றதை கேட்டு விளங்கி அதுக்காக தங்களை மாத்திக்கொள்ற அந்த தயார் நிலையில எங்கட மக்கள் வந்து கூடுதலாக இருக்கிறார். ஆனா இப்ப மற்ற மக்களோட ஒப்படைக்க அங்க வந்து பெற்றோர் என்று சொன்னா பெற்றோர் தான், பிள்ளைகள் பிள்ளைகள் தான். அந்த இடைவெளி அங்க வந்து இன்னுமே அவர்கள் வந்து வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அது சில வழியில் அவர்களுடைய கலாச்சார ப வட்டத்துக்கு அது தேவையா இருக்குமோ என்னவோ, எங்களுக்கு முழுமையாக விடியல் கண்டுபிடிக்க இயலாது. ஆனா எங்கட பெற்றோர்கள் எங்கட பிள்ளைகளை பொறுத்தவரையில எனக்கு பெரிய ஆறுதல் என்ன சொன்னா, இங்க வந்து விட்டு கொடுக்கிற கேட்கிற மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுகிற தன்மைகள் பல இருக்கின்ற. அதனால எங்கட வைத்திய தளத்துல வரும்போதும் எங்களுக்கு வந்து அவர்களோட ஓரளவுக்கு இலகுவாக வேலை செய்யக்கூடியதாகவும் இருக்கிறத நாங்கள் அவதானிக்கிறோம்.
நீங்கள் சொல்றீங்களா, இந்த நாட்டு பிள்ளைகளை பெற்றோர்கள் விட்டுக் கொடுப்பதாக சொல்லுகின்றீர்கள். மற்ற நாடுகளில் இருக்கின்ற முரண்பாடுகள் எப்படி இருக்கின்றது? உண்மையிலேயே அவர்களின் கலாச்சாரத்தின்படி மிக குறைந்த வயதில் திருமணம் செய்வார்கள். அப்படியான விடயங்கள் அது எப்படி உங்களிடம் வந்த அந்த பணிபுரிந்த காலங்களில் வந்த விடயங்கள் எப்படி இருக்கின்றன?
அருமையான கேள்விதான். இப்ப உதாரணமாக இங்க வந்து பொதுவாக எல்லா அகதிகளையும் அவர்கள் வந்து இங்க ஆய்வு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது அரசாங்க நிறுவனங்கள், பல்கலைக்கழக நிறுவனங்கள் அல்லது இந்த அகதிகள் அல்லது இந்த சிறுபான்மைகளாக இங்க வந்து இருக்கிற இந்த அகதி மக்கள் இந்த வட்டத்திலே இருக்கிற ஆட்களை வந்து அவர்கள் சும்மா விட்டு போட்டு பார்த்து கொண்டு இருக்கல, அல்லது அவர்களுக்கு ஏதோ காசை போட்டு கொடுத்து கொண்டு இருக்கல, அவர்கள் எல்லாத்தையும் ஆய்வு செய்து கொண்டுதான் இங்கே இருக்கிறார்கள். இப்ப உதாரணம், நாங்க போன முறைக்கு முதல் முறை இங்க நாங்க எங்கட இதுல பேசும்போது சொல்லி இருந்தேன்னா, இப்ப இங்க வந்து சிறைக்கு செல்லுகிற இளம் பிள்ளைகள் வந்து கூடுதலாக இந்த வெளிநாட்டு இந்த மத்திய கிழக்கு நாட்டை சேர்ந்தவர்களுடைய பிள்ளைகள் அதிகமாக சிறைச்சாலைக்கு வந்து போகிறார்கள் இல்லையா? அப்ப அதை வச்சுக்கொண்டு அவர்கள் வந்து பல ஆய்வுகளை செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி இப்ப உதாரணமாக இப்ப மிக அண்மையில மிக அண்மையில இப்போ இங்க சூடாக இருக்கிற ஒரு சிந்தனை வந்து இன்ன இனம் என்று சொல்லி பிரிச்சு காட்டையில வெளிநாட்டு பிள்ளைகள் வந்து இங்க வந்து நல்லா படிச்சு எங்களுடைய எல்லா படிப்புகளையும் நல்ல கெட்டித்தனமாக வந்து இங்க வேலை செய்கிறார்கள். அவர்கள் வந்து எங்களோட குவாலிஃபிகேஷன், அதாவது எங்களோட படிப்பு திறமைகள், படிப்பு சர்டிபிகேட் இது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து இங்க வேலை செய்கிறார்கள். ஆனா அவர்கள் வேலை செய்யும் போது வந்து தங்களோட ஊர் மக்களை வந்து பாதுகாக்கிற முறையில தான் செயல்படுகிறார். அவர்கள் சொல்றது இந்த பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப டென்மார்க் சட்டத்தை பொறுத்தவரையில வந்து ஆண் பெண் எல்லாருமே சரி சமன். ஏன்னா அடிப்படை தனி மனிதன் என்ற சுதந்திரம் தான் இங்க கூடுதலாக இருக்கு இல்லையோ. ஆனா இப்ப உதாரணமா ஆப்கானிஸ்தானோ அல்லது ஆசிய நாட்டில இருந்து வர்ற மக்களோ அவர்கள்ட்ட வந்து அந்த ஏறு இறங்கு வரிசையிலேயே தான் அங்க அங்க அங்கத்திய மக்கள் வந்து இருக்கிறார்கள். சில இனங்கள் வந்து கொஞ்சம், அதாவது அதை கிளான் என்று சொல்லி சொல்லுவார்கள், ஒரு கோத்திரம். இப்ப எங்கட ஊர்ல கோத்திரம் குலம் என்று சொல்லி ஒரு அமைப்பு இருக்குத்தானே, அது இன்றைக்கு எங்கட சமூகத்துல எங்க அர்த்தம் இல்லாம போச்சு அந்த விஷயங்கள். ஆனா அரபிய நாடுகள் அல்லது ஆப்கானிஸ்தான் இப்படியான இடங்கள்ல இருந்து வர்ற அவர்களுடைய சமூகத்துல வந்து அந்த கோத்திரம் குலம் இதுகள் பார்க்கின்ற தன்மை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இதனால அவர்கள்ட்ட வந்து உள்முரண்பாடுகள் மிக அதிகமாக இருக்கு. அப்ப இந்த இங்கത്തെ குவாலிபிகேஷன் எடுத்து படிச்சு வேலைக்கு வந்தவர்கள் கூட அந்த ஊர் மக்களினுடைய வித்தியாசங்களை பார்த்து தான் இங்க வந்து வழி நடத்துகிறார்கள் அல்லது அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள் என்ற ஒரு குறைபாடு இப்ப வந்து இங்க ஆளுங்கட்சியில உள்ள ஒரு அரசியல் பிரமுகர்களாலே இங்க பாராளுமன்றத்துல சொல்லப்பட்டு இங்க வந்து அதை பற்றி இப்ப பல கலந்துரையாடல்கள் பத்திரிகைகள்லையும் சரி தொலைக்காட்சிகள் எல்லா இடமுமே பெரிய கலந்துரையாடல் அதை பற்றி நடக்குது. அதுக்கு பாதுகாப்பாக சில அகதிய நிறுவனங்கள் அப்படி சொல்ல முடியாது, அவர்கள் வந்த பிறகுதான் இங்க வந்து எங்களுக்கு அந்த அகதி மக்களினுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒழுங்காக படிச்சு முன்னேறி கொண்டு வருகிறார்கள். முதல்ல படிச்சு நல்லா வந்த ஆக்களை பார்த்து பின்னுக்கு வர்றவை நாங்கள் அப்படி நல்லா படிச்சு வர வேணும் என்று சொல்லி அவர்கள் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள்ட்ட வந்து இருக்கின்ற அந்த குற்ற மனப்பான்மை, குற்றத்தன்மைகள், குழப்படித்தன்மைகள் எல்லாம் எவ்வளவோ குறைஞ்சிருக்கு. இப்ப பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல உள்ளதோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப எவ்வளவோ குறைஞ்சிருக்கு. ஆனபடியால அவர்கள் இங்க வந்து கல்வி கற்று எங்கட படிப்புகளை படிச்சு இங்க எங்களுடைய கந்தோர்களில் வேலை செய்கிறபடியால எங்கட சமூகத்துல வந்து நல்ல சுமூகமான இயக்கமும் நல்ல முன்னேற்றமும் இருக்குன்னு சொல்லி அந்த அகதியோடு சம்பந்தப்பட்டவர்கள் வந்து சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்ப இந்த விதமாக இங்க வந்து பெற்றோர்கள் அல்லது இந்த வெளிநாட்டு மக்கள் என்று சொல்லி இங்க வந்து சேர்ந்தவர்களுக்கும் வந்து பல இடங்கள்ல முன்னேற்றமாக இருந்தாலும் சில சில குறைபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறத இங்க நாங்கள் அவதானிக்கக்கூடியதா இருக்கின்றது.
நல்லது, சிறப்பு சிறப்பு. பல தொடர்களில் இணைந்து நாங்கள் இந்த விடயத்தை கொண்டு வருகின்றோம். மனோநிலை உளவியல் ரீதியான விடயங்களை நீங்கள் கற்ற அந்த விடயத்தை ஓய்வு காலமாக இருக்கின்ற இந்த நேரத்திலே நீங்கள் அதை நிச்சயமாக கொண்டு வர வேண்டும், மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் ரீதியிலே நாங்கள் தொலைக்காட்சி மூலம் தொடராக உங்களுடைய பதிவை எடுத்து வருகின்றோம். இப்பொழுது இன்று நீங்கள் இதில் கலந்து கொண்டதை இட்டு இதுக்கு அல்லது இவ்வளவு காலமும் கலந்து கொண்டதை இட்டு உங்களோட மனோநிலை எப்படி இருக்கின்றது?
சமூகத்துக்கு நிகழ்கால எதிர்கால சந்ததிகளுக்கு தேவையான விஷயங்களை பற்றிய ஒரு சிறு கருத்துக்களை நாங்கள் வந்து முழுமையாக சொல்ல முடியாது. அவர்கள் வந்து நல்ல எங்களை விட நிறைய பாண்டித்தியம் உடையவர்களாக நிறைய விஷயம் தெரிந்தவர்களாக இருக்கின்றார்கள். என்றாலும் நாங்க வந்து எங்களுடைய தமிழ் விழுமியங்கள், தமிழ் தன்மைகள், அந்த விஷயங்களை ஓரளவுக்கு அடித்தள மையப்படுத்தி அதுகளோட என்ன மாதிரி இந்த சமூகத்துக்கு சேர்ந்த மாதிரி போகலாம் என்ற விஷயங்களை தான் இதுல வந்து கலந்துரையாடி கல கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில எஸ்டிஎஸ் தமிழ் டிவிக்கு நன்றி சொல்லணும் என்ற மனநிலை தான் என்னிட்ட வந்து நிறைய இருக்கு.
நல்லது, நல்லது, சிறப்பு. நீங்கள் இன்றும் பற்றிய விடயங்களை வெளியில் மக்களுக்கு கொண்டு வந்ததையிட்டு நாங்களும் மகிழ்வு கொள்கின்றோம். அடுத்த தொடர்பு இணைந்து கொள்ளும் வரை உங்களிடம் விடை பெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஓ, நன்றி, வணக்கம்.
நல்ல உறவுகளை இதுவரை நீங்கள் பார்த்தது மருத்துவரும் நாமும்.